வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு பதிவு. எப்போதும் நம்ம சித்த மருத்துவத்தை நான் ரொம்ப சிறப்புன்னு எப்போதும் சொல்லுவேன். அதே போல் தமிழ் மொழியும் அதன் தொன்மையும் அதன் ஆழமும் எப்போதும் நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்குது. சமீபத்தில் தமிழ் மொழியில் ஒரு சின்ன விஷயத்தை விளக்கமாக சொல்லியிருந்தாங்க. அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். டெய்லி எதையாவது நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இப்போ நான் கற்றுக்கிட்ட விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். தமிழ் மொழியில் சோறு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, புவா, அந்த சோறு என்பதற்கு 27 விதமான பெயர்கள் இருப்பது தெரியாமல் நம்ம என்ன சொல்லிகிட்டு இருக்கிறோம்? கொஞ்சம் ஒயிட் ரைஸ் போடுங்க, கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ் வேணும், கொஞ்சம் பிரியாணி போடுங்க, கொஞ்சம் குஷ்கா கொடுங்க, கொஞ்சம் எக் ரைஸ் கொடுங்கன்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் பேசிகிட்ருக்குறோம். இதுதான் கலாச்சாரம்னு சொல்லிட்டு நம்ம சோறுங்கிறதுக்கு 27 பேர் சூடாமணி நிகண்டுன்னு ஒரு நூலில் அகர வரிசையில் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சோறுங்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியும், அன்னம்னு சொல்லுவீங்க. 27 பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதை உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். அசனம், அடிசில், அமலை, அயினி, அன்னம், உண்டி, உணா, ஊன், ஓதனம், கூழ், சரு, சொன்றி, சோறு, துற்று, பதம், பாத்து, பாலிதம், புகா, புழுக்கள், புன்கம், பொம்மல், போனகம், மடை, மிசை, மிதவை, மூரல், வல்சி. இப்படி மிக அருமையாக தமிழில் 27 பேர் சோத்துக்குன்னே கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு போய் ஏதாவது ஒரு கடையில் சாப்பிடும்போது கொஞ்சம் மூரல் வைங்க, கொஞ்சம் மிதவை வைங்க, கொஞ்சம் மிசை வைங்கன்னு சொன்னோம்னா அவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்கன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். அதனால் இந்த தமிழ் நாம் மறந்து பல காலமாகிட்டுருக்குது. நல்ல தமிழ் எங்கே கிடைச்சாலும் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சு நம்மளோட தமிழோட பெருமையை கொஞ்சம் ருசித்து பாருங்கள். சோறு கண்ட இடமே சொர்க்கம் இருக்கிற காலங்களில் இருக்கிறோம் இப்போ நம்ம. அதை தாண்டி தமிழை கொஞ்சம் பார்ப்போம், தலை நிமிருவோம். வாழ்க வளமுடன்.